Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ONION SAMOSA பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. வெங்காயம் வந்து ஒரு 4 வெட்டி வச்சுருக்கேன். மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். கேரட், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா தூள், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை போட்டு ஒரு 3 மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க வெங்காயத்தை வந்து. ரொம்ப பெருசாக வெட்டினா நம்மளுக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மெல்லிசாக வெட்டிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் கேரட் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அடுத்து உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறத அதில் போட்டுக்கலாம். நமக்கு வந்து ஃபில்லிங் வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கணும். தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் மாறும். நம்மளுக்கு ஃபில்லிங் வைக்கும்போது வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெஜிடபிளில் இருக்கிற தண்ணி வந்து வெளியில் வரும்போது அதுவும் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மல்லித்தழை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு இறக்கிக்கலாம். நம்ம சமோசா ஷீட் செய்கிறதுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி மைதா மாவு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம கல்லில் போட்டு எடுத்து சூடாக்கிட்டு கொஞ்சமாக சூடாக்குனா போதும். ரெண்டு பக்கமும் 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு 2 ஷீட் வரும் ஒரு சப்பாத்திக்கு. அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி தான் இருக்கும். நீங்கள் சப்பாத்தி போடுற மாதிரி போட்டுட்டு 4 பக்கமும் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நடுவில் ஒரு இது கட் பண்ணிங்க அப்படின்னா 2 ஷீட் வரும் ஒரு சப்பாத்தியில் வந்து.
நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை ஃபைனலாக நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நாலு பக்கமும் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் வரும். அது நடுவில் கட் பண்ணிங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் வரும். அதை தான் நம்ம இந்த மாதிரி ஷீட்டை ரெடி பண்ண போகிறோம். சமோசா ஷீட் நிறைய ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சமோசா செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து மைதா மாவு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து எல்லா எஜ்லேயும் நம்ம ஒட்ட போகிறோம். நம்ம ஒட்டுனா மட்டும்தான் நம்ம வச்சுருக்க ஃபில்லிங் வந்து வெளியில் வராமல் இருக்கும். ஃபில்லிங் இப்படி வச்சு அழுத்தி விட்டுட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே பேஸ்ட் வச்சு ஒட்டி விட்டுற போகிறோம். கார்னர்லலாம் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஓப்பனாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ஓப்பனாக இருந்துச்சுனாலும் கொஞ்சம் டைட்டாக இழுத்து வச்சு பேஸ்ட் வச்சு ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பிரியாது. ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அந்த பேஸ்ட் வந்து நல்லா ஒட்டி திருப்பி பிரியாமல் இருக்கும். எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடுச்சு அப்படின்னா உள்ளே உள்ள ஃபில்லிங் வந்து எண்ணெயை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் சாப்பிடும்போது வந்து நல்லா இருக்காது. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொரிக்கலாம். இது வந்து நான் 4 கார்னர் கட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் பொரித்து எடுத்திருக்கேன். இதை சாப்பிட்லாம். சமோசா பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.